ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி அவியல் தான் செய்ய போகிறேன். வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். அவியல் வந்து வீட்டில் பொங்கலுக்குன்னு காய்கறி எல்லாம் இருந்துச்சு. சரி அவியல் செஞ்சிடலான்னு எல்லா காயும் நறுக்கி போட்டாச்சு. கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு. அப்புறம் இதுக்கு மசாலா வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, சின்ன மிளகா, சின்ன வெங்காயம் தண்ணி விடாமல் அரைச்சி காய் வேகும்போது உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த அரைச்ச தேங்காய் உள்ளே போட்டு தண்ணி விடாமல் அரைக்கணும். இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படியே மசாலா உள்ளே போட்டு தேங்காய் உள்ளே போட்டு கலக்கி உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் அஞ்சு பச்சை மிளகா போட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ பச்சை மிளகா தேவையோ அதை போட்டுக்கோங்க. அப்புறம் இது நல்லா வெந்த உடனே, சீக்கிரம் வெந்துடும். வெந்த உடனே தேங்காய் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். அப்படின்னா தான் அவியல். அவியலில் தேங்காய் எண்ணெய் வாசம் வந்தால் தான் அவியல். இது வந்து திருநெல்வேலி அவியல். கோவையில் வந்து தயிர் ஊற்றுவாங்க. நான் தயிர் ஊற்ற மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. அப்புறம் தக்காளி ரசம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச். ரசம் அவியல் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து புளி கம்மியாக வச்சு தக்காளி நிறைய வைப்பேன். நான் வைக்கிற ரசம் இந்த மெத்தடு தான். சிலவங்க புளி நிறைய வைப்பாங்க. தக்காளி நிறைய வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும் ரசம்.